பாதுகாப்போம்.
போராளிகள்,
சாதி ஒழிப்பு போராளிகள்,
சமத்துவ போராளிகள்,
போராளி
சிறுத்தைகள்,
விடுதலை சிறுத்தைகள்,
சனநாய சக்தி பாதுகாப்போம். தோற்கடிப்போம், தோற்கடிப்போம், கடிப்போம்.
தோற்கடிப்போம்.
பாஜக
பாஜக RSS
சாதியவாத,
சாதியவாத மதவாத,
சாதியவாத மதவாத,
சாதியவாத
விரோத சக்திகளை
மக்கள் விரோத
மக்கள்
மக்கள் மன்றத்தில்
தோற்கடிப்போம், தோற்கடிப்போம்,
அடிப்போம், தோற்கடிப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
பாதுகாப்பு,
சமூக பாதுகாப்பு,
சமூக பாதுகாப்பு,
சமைப்பு
அமைப்பு பாதுகாப்பு
ஆகிய போராடுவோம், போரா
போராடுவோம், போராடுவோம்.
மக்கள் பாதுகாப்பு
அனைவருக்கும்
புரட்சி
புரட்சி
வீர வணக்கம்,
வீர
வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம். வாத சக்தி பாட்டாளிகளை ஒருங்கிணைத்து
வடிவமைத்த
வடிவமைத்த வணக்கம் வீர
சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர மாட்டிடுப்பா,
ஜெய்பீம்,
அந்த மைக்கை வந்து மாட்டிடுங்க.
ஜெய்பீம். முதல்ல மேடையில் கீழே இறங்க பேசுறவங்க விடுவார். இருக்கிற தோழர்கள் தயவு கூர்ந்து பந்தலிலே.
அம்மா கீழே, அம்மா யாரு இது பாருங்க, கீழே வந்துருங்க. கீழே போய் உட்கார சொல்லுங்க எல்லாரும். சார் கீழே போமா, கீழே.
குடியுரிமை தேர்தல் பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற
அண்ணன்.
ஆற்ற வருகை மரியாதைக்குரிய அண்ணன் பாலாஜி அவர்களே, அதே போல் புரிய வாய்ந்த மக்கள் பிரச்சனைகளை உடனடியாக களத்திற்கு கண்டு களம் காண்கின்ற மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் ஐயா தகடூர் தமிழ் செல்வன் அவர்களே, செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாவலன் அவர்களே, மேனாள் மாவட்ட செயலாளர் அவர்களே, செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் அவர்களே, ஐயா கொண்டு.